காஞ்சிபுரீசனை காணவாருங்கள், காஞ்சிபுரீசனை காணவாருங்கள், கஜகிரி வரதனின் அழகை பாருங்கள், கஜகிரி வரதனின் அழகை பாருங்கள், காஞ்சிபுரீசனை காணவாருங்கள். பெருந்தேவி வரதனின் பேரருளாளனின், பெருந்தேவி வரதனின் பேரருளாளனின் பெருமையை என்னாலும் பாடுவோம் வாருங்கள், அவன் பெருமையை என்னாலும் பாடுவோம் வாருங்கள், காஞ்சிபுரீசனை காணவாருங்கள். வைகாசி பொன்னாளில் விசாகம் நாளில், வைகாசி பொன்னாளில் விசாகம் நன்னாளில் கணக்கிட முடியாது கருட சேவையின் கூட்டம், கணக்கிட முடியாது கருட சேவையில் கூட்டம், கண்டு தரிசிப்போம் அனைவரும் வாருங்கள், கண்டு தரிசிப்போம் அனைவரும் வாருங்கள், காஞ்சிபுரீசனை காண வாருங்கள். வைகாசி திருநாளில் தேரின் மேல் ஏறி வரும், வைகாசி திருநாளிலே கண்ணா வைகாசி திருநாளில் தேரின் மேல் ஏறி வரும் தேவாதி தேவனை தரிசிப்போம் வாருங்கள், தேவாதி தேவனை தரிசிப்போம் வாருங்கள், காஞ்சிபுரீசனை காண வாருங்கள். பாடுவோம் நாடறிய பாடுவோம், நன்கறிய பாடுவோம், ஊரறிய பாடுவோம், உலகறிய பாடுவோம், வரதராஜன் புகழ் பாடுவோம், தேவராஜன் புகழ் பாடுவோம், அத்திகிரி அருளாளன் புகழ் பாடுவோம், அரங்கராஜன் புகழ் பாடுவோம், கோவிந்தராஜன் புகழ் பாடுவோம், அந்த எதிராஜன் புகழ் பாடுவோம், பாடுவோம் பஜனை பாடுவோம், பாடுவோம் பஜனை பாடுவோம், நாடறிய பாடுவோம், நன்கறிய பாடுவோம், ஊரறிய பாடுவோம், உலகறிய பாடுவோம், ஊரறிய பாடுவோம், உலகறிய பாடுவோம், பாடுவோம் பஜனை பாடுவோம், பாடுவோம் பஜனை பாடுவோம், பாடுவோம் பஜனை பாடுவோம், நாடறிய பாடுவோம், நன்கறிய பாடுவோம், ஊரறிய பாடுவோம், உலகறிய பாடுவோம், பாடுவோம் பஜனை பாடுவோம். இங்கே மிக சிறப்பாக மூன்று கருத்துக்கள் பகவான் இங்கே எடுத்துரைக்கிறார். மூன்று வடிவத்திலே இருக்கிற பெருமாளும் காஞ்சி மாநகரம் கையெழுத்து, அரங்கத்திலே பாசு, திருவேங்கடத்திலே கேஷ் என்று மிக சிறப்பாக இங்கே ஒரு கருத்தை சொல்லுகின்றார் தேவாதி தேவராஜன். ஆகையினாலே காஞ்சிபுரம் கையெழுத்து என்றால் உலகத்தையே ஆளக்கூடிய பவர் ராஜா. இந்த ராஜாவுக்கு உலகத்தையே ஆளக்கூடிய பவர் இந்த ராஜாவுக்கு, வேற எந்த ராஜாவுக்கும் இல்லை. அடுத்த ராஜா அரங்கத்திலே இருக்கக்கூடிய ராஜா பாஸ் பண்ணக்கூடிய ராஜா. அவர் பாஸ் பண்ணலன்னா எதுவும் வேலைக்கு ஆகாது. வைகுந்தத்துக்கு போகணும் அப்படின்னா அவர் பாஸ் பண்ணாதான் வைகுந்தத்துக்கு போக முடியும். அந்த அரங்கத்துக்கே ராஜா யாருன்னா அரங்கராஜன். ஆகையினாலே அரங்கத்துக்குள்ளே இருப்பதினாலே அரங்கராஜன் என்ற ஒரு அற்புதமான பெருமாளுக்கு ஒரு பெயர், பட்ட பெயர். அதுக்கப்புறம் அரங்கத்துல இருந்து திருவேங்கடம் சென்றால் அங்கே கேஷ், கோவிந்தராஜன் கேஷ், ஸ்ரீரங்கம் பாசு, திருவேங்கடம் கேஷ். அங்கே அதுக்குதான் திருமங்கை ஆழ்வாரும் அற்புதமா சொல்லுவார், நள்ளிருள் அளவும் பகலும் நான் அழைப்பேன் கிருஷ்ணா திருவேங்கடமுடையானே, நான் எப்ப ஒன்னாலும் வருவேன், தூங்கிட்டு வருவேன், ரெஸ்ட் எடுத்துட்டு வருவேன். ஆனா நீ எந்த நேரமும் திருமலையிலே கதவை சாத்தக்கூடாது. நான் எப்ப வேணாலும் வருவேன், அப்பெல்லாம் எனக்கு கேட்டதை நீங்க கொடுக்கணும். ஆகையினால தானே பெரியாழ்வார் அப்படி சொன்னாரு உன்னை பத்தி மிக சிறப்பா. சென்னி யோங்குதன் திரு வேங்கடமுடையாய் உலகு தனை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடமையையும் சக்கர பொறி ஒற்றிக்கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனி என் திரிகுறிப்பேன்னு எப்படி பண்ணாரு பாரு பெரியாழ்வார். ஆகையினாலே நாங்க எப்போ ஒன்னாலும் வருவேன், கதவு சாத்தாம இருந்து உலக மக்களுக்கு வாரி வழங்கு. வச்சுங்கிற செல்வத்தை என்ன பண்ண போற, எல்லாருக்கும் வாரி வழங்கு, நன்னா சௌகரியமா இருக்கட்டும். எல்லாம் நீ போட்ட பிச்சை தானே, எல்லோருக்கும் நீ கொடுத்த உயிர் தானே.
ஆகையினாலே இந்த அற்புதமான ஒரு கருத்தை தேவாதி தேவராஜன் எடுத்துரைக்கிறார் எல்லோருக்கும். ஆகையினாலே எல்லோரும் காஞ்சி மாநகரம் வந்து ராஜாவை கருட வாகனத்திலே இருக்கும்போது ஒரு கையெழுத்து, தேர்ல இருக்கும்போது தேரோட்டத்தில் இருக்கும்போது ஒரு கையெழுத்து, அப்படி ராஜாவோட ஒரு கேரண்டி கையெழுத்து வாங்கிட்டா இந்த உலகத்துல அனைத்தையும் வாங்க முடியும். காஞ்சிபுரம் கையெழுத்து, ஸ்ரீரங்கம் பாசு, திருவேங்கடம் கேஷ். எம்பெருமானார்ஜிய திருவடிகளே சரணம். ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா. பரம பாகவதரால் திருவடிகளே சரணம். அப்படியே நேரா ஸ்ரீரங்கம் போறோம். நன்னோ ஒன்று வேண்டாம் மனமே, மற்ற ஒன்றும் வேண்டாம் மனமே, மதில் அரங்கர் கற்றினமைத்த கழலினை கீழ் கழலினை கீழ் கழலினை கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை பெருமானை எம்பெருமானை பெருமானை எம்பெருமானை பெருமானை எம்பெருமானை சீர் தொண்டரடி பொடியம் பெருமானை தொண்டரடி பொடியம் பெருமானை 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 எம்பெருமானை எம்பெருமானை பெருமானை எம்பெருமானை எம்பெருமானை பெருமானை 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 எம்பெருமானை எப்பொழுது பேசு, நாடறிய பேசு, நன்கரிய பேசு, ஊரறிய பேசு, இந்த உலகறிய பேசு, எம்பெருமானை பேசு, எப்பொழுதும் பேசு, நள்ளிருள் நள்ளிருள் அளவும் நல் பகலும் பேசு, எம்பெருமானை பேசு, பேசு பேசு எம்பெருமானை பேசு, நாடறிய பேசு, நன்கரிய பேசு, ஊரறிய பேசு, பேசு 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 எம்பெருமானை எப்பொழுதும் பேசு, அன்றும் இன்றும் என்றும் பேசு, அன்றும் இன்றும் என்றும் பேசு, எம்பெருமானை பேசு, பேசு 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 எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. மூ உலகை உண்டு உமிழ்ந்த முதல்வனை பேசு. ததரி நன்னோ ததரி நன்னோ ததரி நன்னோ. அப்படி பகவானை இப்படிலாம் பேச வைக்கிறார், இப்படிலாம் பேசுடான்னு சொல்றார். எனக்கு சோறு கொடுக்காத, சுண்டல் கொடுக்காத, வாழைப்பழம் கொடுக்காத, என்னை நன்னா பாடுறா. நாடு நகரம் தெரு தெருவா வீதி வீதியா காடு செடி எங்க வேணாலும் பாடுறா, அங்கேயே வந்து உனக்கு மோட்சம் கொடுக்காரு அப்படின்னு அழகா சொல்றார்.
இப்படிதான் கோயில்ல தான் பாடணும்னு கட்டாயங்கள் இல்லை. பஜனையை பஜனையை பஜனை பாடும்போது கோயில்ல தான் பாடணும்னு கட்டாயங்கள் இல்லை. எங்கே இருந்து பாடினாலும் அங்கே வந்து உனக்கு மோட்சம் கொடுக்கிறேன் என்றார். காடா இருந்தாலும் சரி, ரோடா இருந்தாலும் சரி, ஒரு வீடாக இருந்தாலும் சரி, தெரு வீதியாக இருந்தாலும் சரி, எங்கெல்லாம் பஜனை நாம சங்கீர்த்தனம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் பாடுகின்ற அடியார்களுக்கு மோட்சம் உண்டு என்பதை இங்கே மிக சிறப்பாக சொல்லுகின்றார் பகவான். ஆகையினாலே நாம் எல்லோரும் அவனுடைய திருவடியை, அவனுடைய நாமத்தை எல்லோரும் பஜனையை மறக்காமல் அவன் திருவடியை பாடி மகிழ வேண்டும் என்பது அடியனுடைய கருத்து. பகவான் சொல்லுகின்றார், தேவாதி தேவராஜன் எடுத்துரைக்கிறார், எல்லாம் அவனுடைய பாக்கியம். ஆகையினாலே மறந்து போன பஜனையெல்லாம் மிகவும் சீரும் சிறப்புமாக துவ துவங்க வேண்டும் என்பது அடியனுடைய கருத்து. இது உண்மையா? ஏன்னா கடவுள் இல்லை என்றால் இங்கே மனிதர்களே இல்லை என்பது எல்லோருக்குமே தெரியும். நாம் அதை மறந்து விடக்கூடாது. மறக்காம எல்லோரும் நாடு நகரமும் நன்கரிய பாடம் என்று எல்லோ ஊரிலையும் பஜனை நாம சங்கீர்த்தன பஜனை மடம் இருக்கிறது. தொடர்ந்து.